அதனால இந்த காலத்துல ஒன்றும் பேண்ட் எல்லாம் பெருசு இல்லை. அதை விட வந்து இன்னொன்னு வந்து ஒரு தடவை நம்ம அமீர் சாப், திண்டுக்கல் அமீர் சாப், அல்லாஹ் ஹயாத்தை நீளமாக்கி வைக்கட்டும், உடம்பு சரியில்லாம இருக்கிறாங்க. அவங்க ஒரு தடவை திடீர்னு நான் உட்கார்ந்து இருந்தா கட்டட வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. மௌலானா மௌலானா என்னன்னு இந்த காலேஜுக்கு போற பிள்ளை கூட இதுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க அப்படின்றாரு. ஆல்ரெடி போர்டு கேட் பெருசா இருக்கு நுழைஞ்சிட்டாங்க போல இருக்குன்னு சரின்னு போய் பார்த்தா சித்தாளுங்க வேலைக்கு வந்திருக்குது. கட்டட வேலைக்கு வந்திருக்கிற சித்தாள் பொம்பளை ஆளு வருவாங்கல்ல, அதை வச்சிருக்கிற பூவும் பொட்டும் பார்த்தா அவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்குது, காலேஜுக்கு போற பிள்ளைகள்லாம் இங்க வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாரு. அது மாதிரி இந்த காலத்துல ட்ரெஸ்ங்கிறது எல்லாரும் போடலாங்க. உடல் உறுப்புகள் தெரியாமல் மறைத்திருக்கிறதா? அன்சல்னா அலைக்கும் லிபாசன் யுவாரி சவாத்திக்கும். முதல் நிபந்தனை அல்லாஹ் சொன்னா உங்களுடைய சௌஆத்தை மறைக்கணும். சௌஆத்துக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா மறைவிடங்கள் மட்டும் அர்த்தம் இல்லை. மறைவிடம் ஒண்ணு இருக்கு, மர்மஸ்தானம் ஒண்ணு இருக்கு, அல்ல வேற வேற. மர்மஸ்தானம்ங்கிறதே மர்மம், அது மர்மமா தான் இருக்கணும். இப்பெல்லாம் அது மர்மம் இல்லை, அது வேற விஷயம். மர்மம், மர்மஸ்தானம், அதுக்கு பேரே வச்சது எதுல வச்ச? சமஸ்கிருதத்துல வச்சோம். மர்மம்ங்கிறதும் சமஸ்கிருதம் தான், ஸ்தானம்ங்கிறதும் சமஸ்கிருதம் தான். அந்த பேரை தமிழ்ல கூட சொல்ல வேணாம்னு சொல்லி மர்மஸ்தானம் வச்சோம். அடுத்தது மறைக்க வேண்டிய உறுப்புகள், தொடை, வயிறு, முதுகு, இந்த மாதிரி உள்ள இடங்கள் ஆண்களுக்கும் மறைக்க வேண்டிய இடங்கள் தான். ஏனென்றால் உணர்ச்சிகள் எல்லா உறுப்புகளோடும் சம்பந்தப்படுகின்றன, அதனால மறைக்க வேண்டிய இடம் தான். இன்னும் சொல்ல போனா முழங்கைக்கு கீழே மறைக்கணும், முழங்கைக்கு மேல இருக்கக்கூடாது, இதுவும் மறைக்க வேண்டிய இடம் தான். இதெல்லாம் சேர்த்து தான் அல்லாஹ் சௌஆத் என்று வார்த்தை சொல்லி இருக்கிறான். சௌஆத் என்ற வார்த்தைக்கு எங்கள் ஒரு இடத்துல அர்த்தம் சொல்ல முடியாது. மறைக்க வேண்டிய இடங்களை எல்லாம் மறைக்க வேண்டிய முறையிலே நீங்கள் மறைத்து அந்த அளவுகள் வெளியே தெரியாம இருக்கணும். இதுல விஷயம் என்னங்கன்னா அளவு வெளியே தெரியக்கூடாது. இன்னைக்கு அளவு வெளியே தெரியலன்னா அதுக்கு பேரு ட்ரெஸ்ஸே இல்லை. இது கூட தெரியலன்னா நான் சொல்லிடுவேன், நம்ம ஆண்களோ அப்படித்தான் பெண்களோ அப்படித்தான். அதுக்குன்னு போய் அளவு எடுக்கிறதோ அதுக்குன்னு போய் அவங்க எடுக்கிறதோ அந்த கரெக்டா வச்சு கொஞ்சம் கூட முன்ன பின்ன ஆயிராம அப்படி ஒண்ணு போட்டா அப்படி போடுவாங்க டைட்டா, அது போற இல்ல அடுத்து போட்டா லூஸ் ஒன்றுதான். ஒரு அஞ்சு மீட்டர் துணியை கொடுத்து அப்படியே சர்ட்டு தைக்கிறான். ஏன்னா அப்படியே சட்டை அடி கேட்டா இது லூஸ் ஃபிட்டிங். என்ன ஃபிட்டிங்? Loose fitting. சரி, உன் ஃபிட்டிங் பூராமே லூஸ் தான் போட்டு எப்படி எல்லாம் போட்டு. அது மாதிரி பேண்ட் ஒரு காலத்துல நீட்டா கஞ்சி போட்டு அதெல்லாம் இருந்துச்சு. இப்ப என்னன்னு சொன்னா அந்த ஜீன்ஸ் அதுக்கு பேரு. அது என்னன்னா இந்த இதுல குகைகள்ல நெய்வேலியில நிலக்கரி சுரங்கம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி சுரங்கங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு பெயிண்ட் பேண்ட் அசிங்கமா போயிருங்கிறதுக்காக இப்படி ஒரு பேண்ட்டை கண்டுபிடிச்சா. இப்ப அதை தூக்கி போட்டுக்கிட்டு என்னங்க, ரெண்டு வயசு பையனும் ஜீன்ஸ் தான், மூணு வயசு பையனும் ஜீன்ஸ் தான், முப்பது வயசும் ஜீன்ஸ் ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு அலையிறாங்க. அது பார்த்தா என்ன நேரம் சொல்ல தெரியல. அதுல தச்சிருக்கிற தையல் பார்த்தா சாக்கு மூட்டைக்கு அரிசி மூட்டைக்கு தச்ச மாதிரி இருக்குது. பின்னால் வந்து ரப்பர்ல எழுதி விட்டு இருக்கு, மாட்டு தோல்ல எழுதி அதுல என்னமோ பேர் எழுதி, அது என்ன எழுதி இருக்குங்க? டிப் டிப் Rough and tough. ஒழுக்கமா நளினமா இருப்பான்னு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்தா இவன் பேரே ரஃப் அண்ட் டஃப்னு வச்சிருக்கான். அது மாதிரி தான் ட்ரெஸ் இருக்கு. ட்ரெஸ் இருக்கிறதே சாதாரண இல்லை சகோதரர்களே, நான் பேச வேண்டிய விஷயம் இருக்கு. அதுக்குள்ள இப்படித்தான் சனியா ஏதாவது இடையில ஞாபகம் வந்து தொலைஞ்சிருது. ஜனங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடையில பேசுறீங்கல்ல அதுக்காகத்தான் உங்களை நாங்க கூப்பிடுறோம்னு சொல்றாங்க. அது தெரியுங்களா ரகசியம்? அதனால நான் பேச வேண்டாம்னு நினைக்கிறது அவாறு ஞாபகம் வந்துருது. ரஃப் அண்ட் டஃப். ரசூலுல்லாஹி சொன்னாங்க, லிபாசுக்கும் மனிதனுக்கு சம்பந்தம் இருக்கு. இது எங்க ஹதீஸ்ல இருக்குன்னு கேட்பாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஹ்சன் அஹ்சன் சியாபி அல் பயா அல் பயாத், உடைகளிலே மிகச் சிறந்தது வெள்ளை என்று சொன்னார்கள். என்ன காரணம்? வெள்ளையா இருந்தா ஒரு சின்ன அழுக்கு பட்டா கூட தெரிஞ்சிடும். வெள்ளையா இருந்தா ஒரு சின்ன தூசி பட்டா கூட தெரிஞ்சிடும். வெள்ளையா இருந்தா ஒரு சின்ன எறும்பு ஊறினா கூட தெரிஞ்சிடும். வெள்ளையா இருந்தா மனுஷனும் வெள்ளையா இருப்பான், வெள்ளை மனசா இருப்பான். எவ்வளவுக்கு அதுல கலர் மாறிக்கிட்டே போகுதோ, கருப்பா இருக்கிறவங்களுக்கு மூர்க்கத்தனம் அதிகமா இருக்கும். அதனால பாருங்க, கருப்பு கொடி இருக்கிற இடத்துல எல்லாம் கொஞ்சம் மூர்க்கத்தனம் இருக்கும். பச்சையா இருந்தா கொஞ்சம் சிரிசிரிப்பா இருக்கணுங்கிற நினைப்பாவது இருக்கும். சிகப்பா இருந்தா ரத்த வெறியும் கொஞ்சம் இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு நிறத்துக்குள்ள கலர், ஒரு நிறத்துக்குள்ள சிவத்துகள் இது. அதனால வெள்ளையா அடிக்கணும். கைது காலத்தில் லிபாஸ் அப்படி ஆயிருச்சு. இது சொல்ல வந்தா இவங்க போட்டிருக்கிற லிபாஸ் யாரு ரசூலுல்லாஹ் பத்தி அப்படி பேசுறாங்க, இப்படி பேசுறாங்க, அது பேசுறாங்க. குர்ஆனை பத்தி குர்ஆன் பின்பற்றி நடக்கணும், ஹதீஸ் பின்பற்றி நடக்கணும். உங்களுடைய வாழ்க்கையிலே குர்ஆன் இருக்கிறதா? வாக்கிலே குர்ஆன் இருக்கிறது. வாக்கல்ல வாழ்க்கை, வாழ்க்கை வேறு, வாக்கு வேறு. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் குர்ஆனை கொண்டு வந்தீர்களா? உங்களுடைய பார்வையிலே குர்ஆன் இருக்கிறதா? உங்களுடைய கேள்வியிலே குர்ஆன் ஹதீஸ் இருக்கிறதா? உங்களுடைய பேச்சிலே குர்ஆன் ஹதீஸ் இருக்கிறதா? உங்களுடைய நடை, உடை, பாவனை, தோரணை, பாணி, உண்ணுதல், குடிக்குதல், படுகுதல், உறங்குதல், நிற்குதல், எழும்புதல் அத்தனையும் குர்ஆன் ஹதீஸ் எங்கேயாவது பார்க்க முடியுமா? நான் சவால் விடுகிறேன் உங்களுடைய வாழ்க்கையில. எங்க வாழ்க்கையில இருக்கணும்னு சொல்ல வரல, ஆனா எங்க வாழ்க்கையில இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனா உங்க வாழ்க்கையில நீங்க இருக்கணும்னு ஆசைப்படல. இதுவே நீங்கள் தீனுக்கு செய்கிற மாபெரும் துரோகம். சரி, விளையாட்டில்லை. மனிதனுக்கு அல்லாஹ் என்ன கொடுத்திருக்கிறான் இந்த உலகத்திலே? ஹலீஃபத்துல்லாஹ், அல்லாஹ்வுடைய பிரதிநிதி. நீ நடக்கிறது அல்லாஹ்வுடைய பிரதிநிதியா நடக்கணும், நீ பார்க்கிறது அல்லாஹ்வுடைய பிரதிநிதியா பார்க்கணும், நீ பேசுறது அல்லாஹ்வுடைய பிரதிநிதியா பார்க்கணும். உன்னை பார்த்தா அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரணும். அதை விட்டுட்டு இப்ப கடைசியா என்ன வந்துருச்சுங்க, பெண்களை கூட்டிட்டு வந்து ஒரு மாநாடு போடுற அளவுக்கு ஆச்சு. பொம்பளை பேசணும், ஆம்பளை எல்லாம் கேட்கணும். சரி, ஆண்களுக்கு தனி இடம் உண்டு. எங்க கொண்டு ஒதுக்கிட்டான்? அப்படிதான் போடுற, அதுதான் சொல்றேன். அதான் இந்த இந்த நோட்டீஸ்லயே போன வாரம் அந்த நோட்டீஸ்லயே இருக்கு. வடபழனியில எங்க ஒரு கூட்டம் நடந்துச்சு, அந்த நோட்டீஸ்ல கூட இருக்குன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இப்ப இன்னைக்கு முத்துப்பேட்டையில ஒரு நடக்குது, அதுலயும் போட்டிருக்குதுன்னு நினைக்கிறேன்.
பெண்களுக்கு தனி இடம் உண்டு, ஆண்களுக்கு தனி இடம் உண்டு. பெண்களை எல்லாம் நடத்துவாங்க, ஆண்களுக்கு. மார்க்கம் பெண்களை இரண்டாவது ஸ்தானத்தில் தான் வைத்திருக்கிறது. உலகத்தில் ரெண்டு பேர் ஆணும் பெண்ணும் சமமா இருக்குன்னு சொல்றாங்க. இது ஒத்துக்கொள்ளவே முடியாது, எந்த காரணத்தை கொண்டு ஒத்துக்கொள்ள முடியாது. அப்படியானால் ஒரு குழந்தை நான் பெற்கணும், ஒரு குழந்தை நீ பெற்கணும். ஒரு வருஷம் இவன் பால் கொடுக்கணும், ஒரு வருஷம் அவன் பால் கொடுக்கணும், ஒரு வருஷம் இவன் இவன் பால் கொடுக்கணும், ஒரு வருஷம் அவன் பால் கொடுக்கணும். என்ன அப்படி கொடுக்க முடியுமா? கொடுக்கலாம். அல்லாஹ் தாலா வச்சிருந்தா வச்சிருக்கலாம். இல்ல அப்படி எத்தனையோ அல்லாஹ் வச்சிருக்கலாம், வச்சு கொடுக்கலாம், இல்லாம இல்லையே. பால் தான் வரல, பாக்கி எல்லாம் இருக்கு. விளையாட்டுக்கு சொன்னா சொல்றது, அல்லாஹ் வச்சிருந்தா கொஞ்சம் வச்சிருக்கலாம் இல்லையா? அங்க ஓடுற மாதிரி இங்கே ஊறிட்டு போகுது. ராத்திரி அழுதுச்சுன்னா கொஞ்சம் அதை எழுப்பி இந்த புள்ள அழுகுது பேசணும். இது எப்படி தெரியும் கேட்காதீங்க, எல்லாம் உங்க வீட்டுல நடக்குது, எங்க வீட்டுலயும் நடக்கும். தூக்கத்துல பாவம் என்ன பண்ணுவாங்க? புள்ள அழுகுது, விழாம இன்னொரு புள்ள அழுகுது, எந்திரிக்கே இல்ல, புள்ள அழுதுகிட்டே இருக்கு. அது கத்ததை விட உங்க கத்தம் மட்டும் பெருசா இருக்கு. பேசாம படுங்க, எனக்கு தெரியும். இப்ப இவர் என்ன பண்ணுவாருங்க? இவருக்கெல்லாம் பால் கொடுக்கிற தகுதி இருந்தா பேசாம தூக்கிட்டு பால் கொடுத்துட்டு பேசாம இருக்கலாம் இல்லையா? இப்படி எல்லாம் வைக்கலையே, ஏன் வைக்கலையே? சோதனை பெண்களுடைய உருவத்திலேயே இந்த போட்டோ பாக்குறாங்க, பொண்ணு பாக்குறதுக்கு போட்டோ பாக்குறாங்க, பொண்ணு பாக்குறதுக்கு போட்டோ பாக்குறாங்க. இன்னைக்கு சில பேர் சொல்றாங்க டிவியில நிகழ்ச்சி வருது, அது அப்படி இருக்குது இப்படி இருக்குது. ஆமா, கருவாடு இருக்குது. என்ன கருவாடுங்க யாருக்கா தெரியுமா? எனக்கு விளங்குறது, ஒரு நாள் பார்த்தேன். என்ன கருவாடு? டுவின் பேர்ட்ஸா? அது சரி, அதுலயும் டுவின் பேர்ட்ஸ், லவ் பேர்ட்ஸ் மாதிரி டுவின் பேர்ட்ஸ் கருவாடு. கருவாட்டுக்கு பேர் இருக்குது. அதுல கருவாட்டு விளம்பரமே வருது. இப்ப அதனால அதை பார்க்கணும், இது பார்க்கணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நிகழ்ச்சியை வந்து பார்க்கணும். ஏன்னா பார்த்தா தானே அதை பத்தி என்னங்கிறது தெரிஞ்சு ஜனங்களுக்கு சொல்ல முடியுங்கிறதுக்காக ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தேன். அது மாதிரி இன்னொரு வெள்ளிக்கிழமையில பார்த்தேன். அப்போ அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இடையில என்ன என்ன சொன்ன திருமண என்ன வருதுங்க சொல்லுங்க, இந்த எல்லாத்தையும் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு என்ன, எனக்கு தான் நான் தான் கூப்பிட்டேன். சொல்லுங்க, திருமண மாலையா? கல்யாண மாலை. எந்திரிங்க கொஞ்சம் உங்களை பார்க்கலாம். கல்யாண மாலை அதுல வந்து மாப்பிள்ளையா இருந்தா மாப்பிள்ளையை காமிக்கிறான். அவங்க அம்மா அப்பா யாராவது வர்றாங்க, அதை காமிச்சு எல்லாரும் மாப்பிள்ளை பாத்துக்கிறாங்கல்ல, அது மாதிரி பொண்ணை பாத்துக்கிறாங்கல்ல. பொண்ணை பார்க்கும் போது எதை பார்க்கறது தெரியுங்களா? நிறத்தை எல்லாம் பார்க்கறத விட பொண்ணுடைய மிருதுடைய மிருது சுபாவம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். ஆணுடைய உடலுக்கும் பெண்ணுடைய உடலுக்கும் இருக்கிற முதல் வித்தியாசமே மென்மைதான். ஆணுடைய உடம்பில அந்த மென்மை இருக்காது, பெண்ணுடைய உடம்பிலே அந்த மென்மை இருக்கும். ஆகையினால் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி சொல்லும் போது கையையும் பார்க்கலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதே போல இன்னொரு இமாம் சொல்லும் போது கையை தொட்டும் பார்க்கலாம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஏனென்றால் பெண்ணுடைய கை மிருதுவா இருக்கும், அப்பதான் அவருடைய குணமும் மிருதுவா இருக்கும். உங்க கையையும் தொட்டு பார்த்துங்க தெரியாம.
கை மிருதுவா இருக்கும், அப்பதான் குணம் மிருதுவா இருக்கும். அப்ப பெண்ணுடைய கையை தொட்டு பார்க்கலாம் இமாம் மாலிக் அல்லது யாரோ சொல்லி இருக்கிறாங்க. ஏன் காரணம் என்ன? பெண்ணுக்கு சுபாவமே மிருது. அந்த மிருதுவான சுபாவத்தில் அல்லாஹ் ஏன் படைச்சா? பெண் அப்படி இருந்தால் தான் காரியம் நடைபெறும். ஆணுக்கு கொஞ்சம் கடினமான சுபாவம், பெண்ணுக்கு கொஞ்சம் மிருதுவான சுபாவம். ஆணுக்கு சில முன் யோசனைகள், பெண்ணுக்கு சாதாரண யோசனைகள். இப்படி எல்லாம் இருக்கிற காரணத்தினால ஆண் பெண் சமமாக முடியாது என்று இருக்கும்போது ஒரு பெண்ணை கொண்டு வந்து மேடையில நிறுத்தி எல்லாம் மறைச்சிருக்கிறான். சொல்றாருங்க, பேசுறவர் சொல்றாரு, எல்லாம் மறைச்சுதான் அவங்க பேசுறாங்க. என்ன எல்லாம் மறைச்சு? முதுகு மறைச்சு, நெஞ்சு மறைச்சு, அதை மறைச்சு, இது மறைச்சு, கையை மறைச்சு எல்லாம் பேசுறாங்க. முகம் மட்டும் திறந்திருக்கு. முகம் தானங்க அட்ரஸ். ஒரு தபாலுக்கு அட்ரஸ் பாக்குறது எங்க பார்ப்போம்? ஒரு தபால் யாருக்கு பாக்குறது எங்க பார்ப்போம்? யாருக்கு தபால் வந்திருக்குன்னு அட்ரஸ் தானே பார்க்கணும். முகம் தானே ஒரு பெண்ணுக்கு அட்ரஸ். அதை விட்டுட்டு முகத்தை விட்டுட்டு பாக்கி எல்லாம் பாக்குறேன், முகம் மட்டும் அது பாக்கி எல்லாம் பாக்குறது இல்லை, முகம் மட்டும் பாக்குறேன்னா ஒரு பெண்ணை முழுமையாக பார்த்ததாக அடையாளம். ஒரு பெண்ணை முழுமையாக பார்த்ததாக அடையாளம். ஆகையினால பெண்ணை கொண்டு வந்து நிறுத்தி பெண்களை பள்ளிவாசலுக்கு கூட்டிட்டு வந்து பெண்களை புர்கா இல்லாம வெளியே போலான்னு சொல்லி, பெண்களுக்கு கருப்பு நிற புர்காவா தேவையில்லைன்னு சொல்லி பெண்களை வெளியே கொண்டு வந்து ஆண்களையும் அலங்கோலமான காட்சியிலே வெளியே கொண்டு வந்து அதை அவர்கள் செய்து வைத்து விட்டு போனார்களே. யார் நஜாத் என்று சொல்லக்கூடிய பகிரங்கமாக நமக்கு தெரியக்கூடிய அவர்கள் இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டாங்க. அதுக்கு பின்னால் அப்பவே நாம சொன்னோம், இது போய் குஃப்ர்ல சேரும், இது இஸ்லாத்தை விட்டு நீங்கள் நீங்குவீர்கள், மதுஹபை விட்டால் மார்க்கத்தை விடுவீர்கள், இதெல்லாம் அன்றைக்கே சொல்லியாச்சு. மதுஹப் என்பது ஒரு பெரிய ரகசியம் அல்லாஹ் தஆலா கொடுத்தது. இந்த ரகசியத்தை விட்டால் நீங்கள் மார்க்கத்தை இழந்து விடுவீர்கள் சொன்னோம். இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்க? குர்ஆன் ஹதீஸ் ஹதீஸே தேவையில்லை, குர்ஆன்ல எல்லாம் இருக்கு, எங்கப்பா கொஞ்சம் காட்டு அப்படின்னா அதுக்கு வந்து என்ன வேணுங்கிறா? குர்ஆனுக்கு திறவுகோல். குர்ஆனுடைய திறவுகோல், குர்ஆனுடைய திறவுகோல் என்ன திறவுகோல்? இதை போட்டுங்க புதிய நினைவூட்டல்ல குர்ஆனுடைய திறவுகோல். இப்ப எல்லா பத்திரிகைக்கும் தலைப்பு என்ன வரும்? அட்டப்படம் என்ன வரும்? ஒரு பள்ளிவாசல் வரும், அது வரும், இது வரும், தீன் சம்பந்தப்பட்டது. இந்த புதிய நினைவூட்டலுடைய அட்டப்படத்தை பாருங்க, இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கங்க என்ன எழுதியிருக்கிறார்கள்.